உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை காட்டி இப்போ தமிழகத்துல பிஎட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது பத்தாயிரம் பட்டதாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்களுக்கு தமிழக அரசு ஒரு முடிவு சொல்லணும். பிஎஸ்சி பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க தமிழகத்தில் ஆசிரியரே ஆக முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. டெட் பேப்பர் ஒன் எழுதலாம்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கும் நியமன தேர்வு வாய்ப்பு ரத்து செய்யப்படுது. டீச்சர் ட்ரைனிங் பிளஸ் பிஎஸ்சி படிச்சவங்க பேப்பர் டூ எக்ஸாம் எழுத அலோவ் பண்ற தமிழக அரசு பிஎட் படிச்சவங்களையும் பேப்பர் ஒன் எழுத அலோவ் பண்ணணும், எஸ்சிடி தேர்வு எழுத அலோவ் பண்ணணும். ஸோ தமிழக அரசு முன் வந்து தீர்ப்புக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற அனைத்து பிஎட் பட்டதாரிகளையும் நியமன தேர்வுக்கு அனுமதிக்க கேட்டுக்கிறோம். இ- இதை வலியுறுத்தி, இதை அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறத வலியுறுத்தி இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசம் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை ஆர் ஆர் ஸ்டேடியத்துல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு கமிஷனர் அலுவலகத்துல நம்ம பர்மிஷன் வாங்க போகும்போது நான் உணர்ந்த விஷயம் என்னன்னா, அரசின் சார்பில் நம்ம விஷயம் இன்னும் போகல. ஏன்னா அரசுக்கு ஒரு நாளைக்கு பத்து பிரச்சனை, பட் பிஎட் கேண்டிடேட்ஸ்க்கு இது ஒண்ணுதான் பிரச்சனை. அப்ப அரசுக்கு இது- இதனுடைய தீவிரத்தை உணர்த்தணும். பத்தாயிரம் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிய தெரியப்படுத்தணும். பிஎட் பட்டதாரிகள் இதனால பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இரண்டு தேர்வுகளிலும் எழுதி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரிகள் பாஸ் பண்ணிட்டோம். இப்போ பிஎட் கேண்டிடேட்ஸ் பேப்பர் ஒன்று எழுதலாம்னு சொன்னதுனால டிடெட் கல்லூரிகள் முப்பத்தி ரெண்டு டிடெட் கல்லூரிகள் இருந்தது பன்னிரெண்டு கல்லூரிகளாக குறைக்கப்பட்டது. அதாவது மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் நீங்க டிடெட் படிக்க முடியும். ஏன்னா பிஎட்டும் டிடெட்டுக்கு ஈக்குவலன்ட் வந்ததுனால ஏன் போய் டிடெட் தனியா படிக்க போறாங்க? ஸோ பிஎட்டே படிச்சுட்டாங்க. ஸோ முப்பத்தி ரெண்டு கல்லூரிகள் பன்னிரெண்டு கல்லூரிகளாக குறைக்கப்பட்டது. இது இது தமிழக அரசு ஜியோ வெளியிட்டது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டாவது ஜியோல. அப்புறம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொத்தம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரிகள் நியமன தேர்வை எதிர்பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஆர்பி ஆனுவல் பிளானர்ல செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசமும் அஹ், நியமன தேர்வு தாள் ஒன்று வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, வைக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்ட அறிவிப்புல பிஎட் பட்டதாரிகள் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப இதற்கான காரணமாக உச்சநீதிமன்றத்தில் ஆகஸ்ட் மாசம் ஒரு தீர்ப்பு வருது. இந்த மாதிரி பிஎட் பட்டதாரிகள் ஒன் டு ஃபைவ் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு தீர்ப்பால தமிழகத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டெட் பேப்பர் ஒன் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் நாலு வருஷமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் இரண்டு வருடங்களாகவும் நியமன தேர்வு தாள் ஒன்றுக்கு தயாராகி வந்தோம். இப்போ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை காட்டி இப்போ தமிழகத்துல பிஎட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பத்தாயிரம் பட்டதாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். நீங்க ஆனுவல் பிளானர்ல மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மா- அஹ் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்பவே வச்சிருந்தா தீர்ப்புக்கு முன்னாடியே நாங்க வந்து நியமன தேர்வுல செலக்ட் ஆகி ஜாப்ல இருந்திருக்கலாம் பிஎட் கேண்டிடேட்ஸ். தீர்ப்பும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேலையில் உள்ள பிஎட் பட்டதாரிகளை அஹ், பணி நீக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு அழுத்தமா சொல்லிட்டாங்க.
ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல உள்ளவங்களை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற கேஸ் போயிட்டு இருக்கு. இது சார்பா மத்திய பிரதேசம் தன்னுடைய பிஎட் கேண்டிடேட்ஸை வந்து சேவ் பண்ணணும், மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு மேலும் பிஎட் பட்டதாரிகள் பாதிக்க கூடாதுன்னு சொல்லியும் சொல்லி மத்திய பிரதேஷ் சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல உள்ளவங்களையும் நீங்க தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னொரு இந்த கேன்சல் பண்ணனால இன்னொரு விஷயம், பிஎஸ்சி பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க தமிழகத்தில் ஆசிரியரே ஆக முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. TET பேப்பர் ஒன் எழுதலாம்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கும் நியமன தேர்வு வாய்ப்பு ரத்து செய்யப்படுது. இப்ப பிஎட் பட்டதாரிகள் தமிழக அரசுக்கு சொல்லக்கூடிய கோரிக்கை என்னன்னா, டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க பேப்பர் டூ எக்ஸாம் எழுதலாம் without B Ed. Teacher training plus B S C படிச்சவங்க பேப்பர் டூ எக்ஸாம் எழுத அலோவ் பண்ற தமிழக அரசு பிஎட் படிச்சவங்களையும் பேப்பர் ஒன் எழுத அலோவ் பண்ணணும், எஸ்சிடி தேர்வு எழுத அலோவ் பண்ணணும். ஏன்னா டீச்சர் ட்ரைனிங் பிஎட் கூட போட்டிக்கு வராங்க. ஸோ பிஎட் கேண்டிடேட்ஸும் அங்க வந்து எழுத அலோவ் பண்ணணும். மிக முக்கியமா எந்த ஒரு பிஎட் டீச்சர்ஸுமே எங்களை பேப்பர் ஒன் எழுத அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கல. தமிழக அரசு விட்ட அரசாணையின் அடிப்படையில் தான் நாங்க எழுதணும். ஸோ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்களுக்கு தமிழக அரசு ஒரு முடிவு சொல்லணும். பிறகு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மிக மிக முக்கியமா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்தின் முழுக்க முழுக்க அந்த கல்வி தகுதியின் அடிப்படையிலும் பாடத்திட்டத்தின் அடிப்படையிலும் தான் அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. சோ தமிழக அரசு கட்டாயம் அந்த தீர்ப்பிலிருந்து தமிழக அரசுக்கு விலக்கு வாங்க வேண்டும். ஒரு சிலர் இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி பிஎட் கேண்டிடேட்ஸும் சரி மத்தவங்க நினைப்பீங்க. அதுக்கான உதாரணம் என்ன சொல்றேன், இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம் தான் இருக்கு. அதான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க, தேசிய நீரோட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள முடியாத மாநிலங்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல இடஒதுக்கீடை வரையறுத்துக் கொள்ளலாம்னு சொல்லி தான் தமிழகத்தில் இன்று வரை அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. இதுபோல உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பல இடங்கள்ல முன்னுதாரணமா தமிழக அரசு இருந்திருக்கு. சோ இந்த விஷயத்திலையும் பதினொன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பு வந்த முன்னாடி பாஸ் பண்ண டெட் பேப்பர் ஒன் பாஸ் ஆன எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் தமிழக அரசு விலக்கு வாங்கணும். இப்ப இது சம்பந்தமா நார்த் இந்தியன் சைட்ல நிறைய ரிட் பெட்டிஷன் பிஎட் கேண்டிடேட்ஸே போய் போடுறாங்க. பட் அரசின் ரிட் பெட்டிஷன் மட்டும்தான் பல நீதியரசர் வந்து விசாரிக்கிறாங்க. இது வரைக்கும் பிஎட் கேண்டிடேட்ஸ், அதாவது பிஎட் பாஸ் பண்ண கேண்டிடேட் இண்டிவிஜுவலா போட்ட ஆறு ரிட் பெட்டிஷன் டிஸ்மிஸ் தான் ஆயிருக்கு. ஸோ தமிழக அரசு கிட்ட பத்தாயிரம் பிஎட் கேண்டிடேட்ஸோடைய நலனையும் பிளஸ் வந்து கல்வித்தரம் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களின் தரத்தையும் உயர்த்தணுங்கிற நோக்கத்துல தான் இந்த பிஎட் கேண்டிடேட்ஸை உள்ள கேட்கிறோம். இது எதன் அடிப்படையில கேட்கிறோம்னா, நல்லா பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வகுப்புல முதல்ல படிச்ச பாடம் இப்பொழுது நான்காம் வகுப்புல இருக்கு. நீங்க சயின்ஸ் புக்லாம் எடுத்து பார்க்கலாம். நான் முதல்ல இருந்த பாடத்திட்டம் புக்கு மாறாம இருந்தப்ப என்னென்ன பாடத்திட்டங்கள் பத்தாவது படிச்சது ஒன்பதாவது படிச்சதெல்லாம் சயின்ஸ் புக்ல நாலாவது மூன்றாம் வகுப்புலையும் வந்துச்சு. ஸோ அந்த பாடத்திட்டத்துல அங்க அப்கிரேட் ஆகுறதுனால இங்க டீச்சர்ஸோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகுறது மிக மிக அவசியம். ஸோ அதனால தமிழக அரசு அஹ், அஹ், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினொன்னுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்றவர்களுக்காவது கட்டாயம் வந்து அஹ், ஒரு சொல்யூஷன் வந்து சொல்லணும். பிளஸ் ஜிஓ நூத்தி நாற்பத்தி ஒன்பதின் படி தான் தமிழக அரசு இந்த நியமன தேர்வு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அந்த ஜிஓ நாலு பக்கத்துல மூணாவது பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு இந்த போட்டித் தேர்வு இரண்டும் ஆந்திராவில் இருப்பதை போல நடத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. பன்னிரெண்டு ரெண்டு பனிரெண்டு ரெண்டு இந்த மாசம் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆந்திர பிரதேசம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எங்களுக்கு பொருந்தாது என்று டெட் நோட்டிபிகேஷனும் சரி போட்டித் தேர்வு நோட்டிபிகேஷனையும் பிஎட்டை எலிஜிபிள் ஆக்கியிருக்காங்க. இந்த மிக முக்கியமான கேள்வி, ஆந்திராவை பின்பற்றி தான் ஜிஓ ஒன் ஃபார்ட்டி நைன் தமிழகத்தில் அமலுக்கு வருகிறது. அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வில் பிஎட் பட்டதாரிகளை தகுதி நீக்கம் செய்து அறிவிப்பை வெளியிட்டிருப்பது பிஎட் பட்டதாரிகளுக்கு மிகவும் வேதனையை உள்ளாக்கி இருக்கிறது. மேலும் ஒன் டு ஃபைவ் அந்த மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களின் தரத்தை கட்டாயம் உணர்த்தும் வித உயர்த்தும் விதமாக தான் இந்த பிஎட்டை நீங்க அலோவ் பண்றது இருக்கும்னு தமிழக அரசு கேட்டுக்கிறோம். மேலும் இப்ப ஜிஓ ஒன் ஃபார்ட்டி நைன் வரும்போது பிரச்சனை வந்துச்சு. நியமன தேர்வு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுக்கு பொருந்தாது, நாங்க அஹ், ப- ஏற்கனவே பாஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு கேட்டும்போது தமிழக அரசு என்ன சொன்னாங்க, உங்களுக்கு போனஸ் மார்க்னு ஒண்ணு கொடுக்குறோம், உங்களுக்கு இந்த சலுகை இருக்கு, அந்த சலுகையை பயன்படுத்தி நீங்க பரீட்சை எழுதுங்கன்றாங்க. அதே போலதான் நாங்களும் கேட்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீர்ப்புக்கு முன்னாடியே நாங்க பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால தமிழக அரசு கேட்கிற ஒரே கோரிக்கை, இந்த ஒரு முறையாவது எங்களை தேர்வு எழுத அனுமதியுங்கள். ஏன்னா இரண்டு வருடங்களாக ஆனுவல் பிளானர் இருக்கு. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்வு நடைபெறும்னு இருக்கு. இது நீங்க அஹ், சொன்ன மாதிரியே தேர்வு நட- நடைபெற்றிருந்தா பணியில சேர்ந்திருப்போம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன சொல்லுது, பணியில் இருப்பவர்களை தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ அந்த சேஃப் கேட்டகரிக்குள்ள வந்திருக்கும். சோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆந்திர பிரதேசம் மத்திய பிரதேசம் போல அஹ், தமிழ்நாடு அரசும் பிஎட் இதுக்கு முன்னாடி தீர்ப்புக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அஹ், கட்டாயம் அரசு வந்து முன் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணும், இல்லைன்னா சிறப்பு ஜீவோ ஒண்ணு பாஸ் பண்ணணும். இந்த மாதிரி பிஎட் கேண்டிடேட்ஸை டெட் பேப்பர் ஒன் எழுத வர்றது புதுசு கிடையாது. தமிழக அரசு ஏற்கனவே மூன்று ஜியோ போட்டிருக்கு. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒன் பிசி துணை இயக்குனர் இருபது பத்து எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என பல முறை பிஎட் பட்டதாரிகளை சிறப்பு அனுமதியோடு ஜிஓவோடு எழுத வச்சிருக்காங்க. சோ தமிழக அரசு முன் வந்து தீர்ப்புக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற அனைத்து பிஎட் பட்டதாரிகளையும் நியமன தேர்வுக்கு அனுமதிக்க கேட்டுக்கிறோம்.